ஏன் இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்திலே வந்து தனிப்பட்டவர்களுடைய நம்பிக்கையில் அவங்க குறுக்கிடுறதில்லை அப்படிங்கிறது தான் அவங்க பாலிசியாக இப்போ வச்சுருக்காங்க. அதன் காரணமாக முதல்வருடைய மனைவியே வந்து தெய்வ நம்பிக்கை உள்ளவர், அதை அவங்க யாரும் வந்து பழிச்சு சொல்கிறதில்ல. திராவிட முன்னேற்ற கழகத்தில் பல பேர் வந்து தெய்வ நம்பிக்கை உடையவர்கள் தான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் ரேஷனலிசம்ங்கிறதையும் அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. இப்போ ஒரு இது சொல்லுவாங்க, பெரியார் வந்து சில பேர் சொல்லுவாங்க, பெரியார் வந்ததுக்கு அப்புறம் தான் கடவுளுக்கு வந்து கோயிலுக்கு போகிற ஜனங்கள் ஜாஸ்தி ஆகிட்டாங்க, பெரியார் எதை சாதிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நிஜம்தான், பெரியார் வந்ததுக்கப்புறம் கோயிலுக்கு போகிறவர்களுடைய எண்ணிக்கையும் கூடியதுங்கிறது எந்த அளவுக்கு உண்மையோ அந்த அளவுக்கு கோயிலுக்குள்ளே போகிறவங்க தங்களுடைய சுயமரியாதையை இழக்கவில்லை. இன்றைக்கி கோயிலில் வந்து யாராவது ஒருத்தர் வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவர் அல்லது பிற்படுத்தப்பட்ட இனத்தை சேர்ந்தவர் அப்படின்னு அடையாளம் கண்டு அவங்கள அவமரியாதை யாராவது நடத்த முடியுமா? ஒரு காலத்தில் அப்படி நடந்தது. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் வந்து ஆலய பிரவேசம், பட்டியலத்தை சேர்ந்தவங்களுக்கு ஆலய பிரவேசம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி அரசு ஆணை பிறப்பித்ததற்கு பின்னால் அந்த மீனாட்சி அம்மன் கோயிலில் இருந்து அந்த சிலையை, மீனாட்சி அம்மன் சிலையை வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க 2 பேர் பூஜை பண்ணுறவங்க. இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் வரக்கூடாது, அது தீட்டு அப்படின்னு சொல்லி அவங்க மேலே வழக்கு தொடர்ந்தது தமிழக அரசு. These are all matters of history, இது எல்லாருக்குமே வந்து தெரியணும். இப்போது இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் கொஞ்சம் கொஞ்சமாக அரசியல் நுழைஞ்ச, இதைத்தான் பெரியார் சொன்னார், அரசியல் நுழையவே கூடாது, அரசியலில் நுழைஞ்சா அதுக்கப்புறம் அங்கே உள்ள அழுக்குகள் உங்கள் மேலே படியும்னு சொன்னார். அதுவும் உண்மை. ஆனால் சட்டமன்ற அதிகாரம் நம் கையில் இல்லை என்றால் நாம் நினைக்கின்ற சீர்திருத்த கருத்துக்களை பரப்ப முடியாதுன்னு அறிஞர் அண்ணா நினைச்சாரு. அதுவும் உண்மை. அதனால கடைசியில் திராவிட முன்னேற்ற கழகம் வந்தபோது ஓரளவு தங்களை கடவுளே இல்லை என்று சொன்ன பெரியாரிலிருந்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று தங்களை தளர்த்தி கொண்டார்கள். இன்னைக்கு இன்னும் அதிகமாக பூஜை விமர்சனம்லாம் மக்கள், எந்த மக்கள் தமக்கு வாக்களித்தார்களோ அவர்களில் பெரும்பாலோர் இறை நம்பிக்கை உடையவராக இருந்தால் என்னுடைய அரசு அந்த இறை நம்பிக்கையை பாழ்படுத்தாது, மரியாதையுடன் நடத்தும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து இன்னைக்கு ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கார். ஆனால் இந்த ஒருங்கிணைந்த வளர்ச்சிங்கிற நம்பிக்கை அவங்க தளர்த்தலை. பட்டியலினத்தை சேர்ந்தவங்களாக இருக்கட்டும், நரிக்குறவர்களாக இருக்கட்டும், அல்லது பிற்படுத்தப்பட்டவர்களாக இருக்கட்டும், அவங்களுக்கு உரிய உதவிகள் அவர்கள் சமுதாயத்தில் மேலும் வளர்ந்து அனைவரும் எல்லோரும் எல்லோருக்கும் சமம் என்ற நிலை ஏற்படுவதற்காக என்னென்ன செய்ய முடியுமோ அத்தனை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவர் வந்து இபிஎஸ் வந்து அது மாதிரி இல்லை. அவர் கோயில் பணத்திலேருந்து எதுக்கு கல்லூரி கட்டுறீங்க, கல்லூரி கட்டடம் கட்டுறீங்க அப்படின்னு வகையில்லாமல் சொல்லி தொகையில்லாமல் மாட்டிக்கிட்டார் சமீபத்தில். இதெல்லாம் வந்து அந்த கட்சியில் வந்து பெரிய இது கொள்கை பற்றாளர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு இன்னைக்கு யாருமே கிடையாது. எம்ஜிஆர் காலத்தில் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து போனவங்க, ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்க வரைக்கும் நமக்கு அரசியல் முன்னேற்றம் இருக்காது, எம்ஜிஆர் இருக்க வரைக்கும் அவர் தான் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பார் அப்படின்னு நம்புறதுனால அந்த கட்சிக்கு போனவங்க நிறைய பேர் இருந்தாங்க. ராஜாராம் இருந்தார், மதியழகன் இருந்தார், கிருஷ்ணசாமி இருந்தார், இது மாதிரி வரிசையை சொல்லிகிட்டே போகலாம். நெடுஞ்செழியன் அவரே வந்தார். இது மாதிரி எத்தனை பேர் வந்தாங்க. ஆனால் அவங்க வந்து அவங்க நம்புற திராவிட கொள்கையிலேருந்து பிறழ்ந்து போகலை எம்ஜிஆருக்கு. அதனால தான் அவங்க அட்வைஸ் பண்ணாங்க.